அன்பு உள்ளங்களே, வணக்கம். முன்னியெல்லாம் பெரியவங்க 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. 16 குழந்தைகள் நினச்சேன். இல்லைங்க, அது 16 பேர்கள். என்ன தெரியுமா எப்படி வாழ்த்துவாங்க? முதல்ல எந்த முகமானாலும் தங்க முகமாகி, எலுமிச்சம்பழத்துக்கு ராஜமுகமாகி 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ராஜா எலுமிச்சம்பழம் கொண்டு போகணுமா ராஜாவை பார்க்க, அது மாதிரி அந்த ராஜா எலுமிச்சம்பழத்தை கொண்டு போனால் வசிமான மாதிரி நல்லா பேசுவாராம். அதே மாதிரி எந்த முகத்தை போய் பார்க்க போனாலும் அது எலுமிச்சம்பழம் கொண்டு போய் ராஜமுகமானது மாதிரி ஆகணுமா. இந்த 16 பேர் என்ன சொன்னாங்க? 1 புகழ், 2 கல்வி, 3 வலிமை, 4 வெற்றி, 5 நன்மக்கள், 6 பொன், 7 நெல், 8 நல்லூல், 9 நுகர்ச்சி, 10 அறிவு, 11 அழகு, 12 பொறுமை, 13 இளமை, 14 துணிவு, 15 நோயின்மை, 16 ஆயுள் அல்லது வாழ்நாள்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 16 பேர்களை தான் 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.